நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தேசிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் வந்து ஒரு புதிய ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. CSIR National Aerospace Laboratory recruitment job current notification 2025லேருந்து ஒரு அருமையான வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு தாங்க. இந்த வேலை வாய்ப்பு யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க. ஜாப் லொக்கேஷன் வந்து பெங்களூர் கொடுத்துருக்காங்க. ஆண் பெண் இருபாலரும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. கிரேட் 4 போஸ்ட்டுக்கான வேகன்சிங்க. 30 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வேலை வாய்ப்பு வந்து சயின்டிஸ்ட் போஸ்ட் வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கவங்க வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சயின்டிஸ்ட் கிரேட் 4 போஸ்ட்டுக்கு வந்து எம்இ எம்டெக் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதனைத் தொடர்ந்து சயின்டிஸ்ட் கிரேட் 4இல் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எம்இ எம்டெக் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பிஇ பிடெக் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு கேட்டாங்க. அவங்களுமே வந்து சில பல இதில் வந்து சின்ன சின்ன குவாலிஃபிகேஷனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா எம்இ எம்டெக் பிஹெச்டி முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புனா வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 32 வயசு கொடுத்துருக்காங்க. 32 வயதுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸுங்க. ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸுங்க. பிடபிள்டி கேண்டிடேட்ஸ் வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வேலை வாய்ப்புக்காக கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் முடிஞ்சு அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்புனா சேலரி ரேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 67,700லேருந்து தொடங்கி 2,08,700 வரைக்கும் பெர் மந்த் உங்களுக்கு சேலரியாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் பெண்கள், SC ST ex serviceman PWD candidates எல்லாம் வந்து நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் இந்த வேலை வாய்ப்புக்காக வந்து. அதுவுமே வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 21/2/2025 பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 3/4/2025 ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். இந்த வேலை வாய்ப்பு வந்து யாரெல்லாம் வந்து நீங்கள் பிஹெச்டி எம்இ முடிச்சிருக்கீங்க, ஃப்ரீயாக இருக்கீங்களோ, உடனே வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து வாங்கிக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆசைப்படுறவங்க வந்து உடனே வந்து நீங்கள் இந்த டிகிரி குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் மேலே வந்து சம்பளம் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. ரிசர்ச் சம்மந்தப்பட்ட ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு ரிசர்ச் பண்ணுற பண்ண ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருமே அப்ளை பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வேலையை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணி பாருங்கள்.